ரயில்வே தேர்வில் தமிழர்கள் தடம் பதிப்போம். உங்களுடன் tamizha ias academy. வரக்கூடிய தேர்வுகளான R P F constable, N T P C graduate, under graduate, R R B group D போன்ற போட்டித் தேர்வுக்கு பயன்படக்கூடிய விதத்தில் ஸோ இந்த வீடியோ கம்பல்சரி உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நடந்து முடிந்த நவம்பர் இருபத்தி ஒன்பது ஏஎல்பி செகண்ட் ஷிஃப்டில் மேக்ஸ் கொஸ்டினில் எப்படிலாம் கொஸ்டின்ஸ் கேட்கலான்னு பாருங்கள். இதை பேஸ் பண்ணி வரக்கூடிய தேர்வு கண்டிப்பாக கேட்க வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. ஏன்னா maximum previous year question base பண்ணி தான் அனைத்து தேர்வுமே கேட்டே வராங்க. இதை நீங்கள் நல்லா கவர் பண்ணிட்டீங்கன்னா நல்லா ஸ்கோர் உங்களால் பண்ண முடியும். டயத்தையும் நம்ம கண்டிப்பாக சேவ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ நம்முடைய தமிழ் ஐஎஸ்எம்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து rrb குரூப் டி தேர்வுக்கான ஆன்லைன் கிளாஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பிப்ரவரி ஆறுலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இதுக்கான ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தான். உங்களுக்கு ரெக்கார்டு வீடியோ கிளாஸ் கிடைக்கும். Live C B T mock test attend பண்ணலாம். லைவ் மாடல் டெஸ்ட் டிஸ்கஷன் இருக்கும். அதே மாதிரி ஸ்ட்ராட்டஜி கான்ட்ரவர்சி பிடிஎஃப் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஏதாவது ஒரு டவுட் இருந்தால் கீழே உள்ள எண்களை தொடர்பு கொண்டு நீங்கள் உங்கள் டவுட்டை சந்தேகங்களை தீர்த்து கொள்ளலாம். இது அப்ளிகேஷனில் தான் நீங்கள் இதுக்கான கிளாஸ் வந்து வாங்க வரப்போகுது. அதே மாதிரி புக்ஸ் மட்டும் வேணும் அப்படின்னாலும் மொத்தம் செவன் புக்ஸ், அதே முப்பத்தைந்து இலவச மாதிரி தேர்வுகள், ப்ரீவியஸ் கொஸ்டின் அனைத்துமே சேர்த்து உங்களுக்கு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. விருப்பம் உள்ளவங்க வாங்கிக்கலாம். First question, square root one plus cos theta divide by one minus cos theta என்ன வரும்னு கேட்குறாங்க. One plus cos theta one minus cos theta. இப்போ இது மாதிரி டினாமினேட்டர் இப்படி இருந்தால் என்ன பண்ணுவானு, இதை குறியிட மாற்றி மேலே கீழே இருக்குமா? அப்போ one plus cos theta divide by one minus cos theta into, அப்போ கீழே என்ன வருதோ அது குறியிட மாத்திரம் என்ன வரும்? One plus cos theta divide by one plus cos theta. அப்போ மேலே கீழே பெருக்கியாச்சு. அப்போ இங்கேயும் ஒன் ப்ளஸ் காஸ் தீட்டா, இங்கேயும் ஒன் ப்ளஸ் காஸ் தீட்டா. அப்போ எனக்கு என்ன வரும்? One plus cos theta square divided by இங்கே one minus cos theta, one plus cos theta, A minus B, A plus B. அப்போ என்ன ஆகும்? One minus cos square theta. அப்போ இங்கே one plus cos square theta, cos theta square பண்ணிருக்குமா? அப்போ வெளியே எடுத்து என்ன வரும்? ஒன் ப்ளஸ் காஸ் தீட்டா வகுத்தல் இங்கே one minus cos square theta இருக்கா? அப்போ one minus cos square theta அப்புறம் எனக்கு என்ன வரும்னா சைன் ஸ்கொயர் தீட்டான்னு வரும். ஓகேவா? அப்போ சைன் ஸ்கொயர் தீட்டா வெளியே எடுத்தா எனக்கு என்ன வரும்? Sine theta. அப்போ இதை அப்படியே பிரிக்கலாம். ஒன்று வகுத்தல் sine theta plus cos theta divide by sine theta. ஓகேவா? ஒன்றுக்கு பை சைன் தீட்டா, காஸ்க்கும் சைன் தீட்டா. ஓகேவா? இப்போ ஒன் பை சைன் என்ன சொல்லுவோம்? Cosecant theta. One by sine அது cosecant theta plus cos by sine என்ன வரும்? Cot theta. அப்போ cosecant theta plus cot theta எங்க இருக்குன்னு பாருங்க. ஆன்சர் இது option A, cosecant theta plus cot theta. Next பின்வரும் கோவையை சுருக்குக. இங்க ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு இன்ட்டு பத்தாயிரத்தி எட்டு. அப்ப இங்க பத்தாயிரத்துல எட்டு குறைவா இருக்கு, இங்க பத்தாயிரத்துல எட்டு கூட இருக்கு, அப்படிதானே? அப்ப பத்தாயிரம் மைனஸ் எட்டு இன்ட்டு பத்தாயிரம் பிளஸ் எட்டு. ஓகேங்களா? அப்ப A minus B A plus B. அப்ப ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயரா? அப்ப பத்தாயிரம் ஸ்கொயர் பண்ண வரும். இங்க நாலு ஜீரோ இருக்கா? அப்ப அங்க ஒரு நாலு ஜீரோ, மொத்தம் எத்தனை ஜீரோ வரும்? எட்டு ஜீரோ மைனஸ் எட்டு ஸ்கொயர் எவ்வளோ? அறுபத்தி நாலு. இப்ப கழிக்கலாம். லாஸ்ட் ரெண்டு ஜீரோ நம்ம நூறுன்னு வச்சுக்கலாம். நூறுல அறுபத்தி நாலு போச்சுன்னா முப்பத்தி ஆறு. மீ எத்தனை ஜீரோ இருக்கும்? ஆறு ஜீரோ இருக்குமா? ஏன்னா எட்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ போயிடுச்சு. மீ எத்தனை ஜீரோ? ஆறு ஜீரோ இருந்தா ஆறு ஒன்பது போடுங்க. ஓகே, இப்போ ஆன்சர் எனக்கு எவ்வளோ வரும் பாருங்க. ஆறு ஒன்பது முப்பத்தி ஆறு எங்க இருக்குன்னு பாருங்க. அப்போ லாஸ்ட் முப்பத்தி ஆறு இரண்டு இடத்துல தான் இருக்கு. ஆறு ஒன்பது எங்க இருக்கு? இங்க மட்டும்தான் இருக்கு. அப்போ ஆன்சர் எது கரெக்டு? ஆப்ஷன் ஏ தான் எனக்கு சரியானது. நெக்ஸ்ட், ஒரு பழ வியாபாரி சில ஆப்பிள்களை வைத்திருந்தார். அதில் அவர் நாற்பது சதவீதம் ஆப்பிள்களை விற்ற பின்பு இருநூத்தி நாற்பது ஆப்பிள்கள் வைத்திருக்கிறார். அப்படின்னா அவரிடம் முதல் எத்தனை ஆப்பிள் இருந்திருக்கும்? நாற்பது வித்ததுக்கு நாற்பது சதவீதம் வித்ததுக்கு அப்புறம் எவ்வளவு இருக்கும்? இருநூத்தி நாற்பது ஆப்பிள் இருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? அறுபது சதவீதம் எனக்கு எவ்வளோ? இருநூத்தி நாற்பது. அப்ப அறுபது சதவீதம் இருநூத்தி நாற்பதுனா ஒரு சதவீதம் எவ்வளவு போறோம்? நாலா? ஏன்னா ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ ஓராறு ஆறு நாலாயிரம் இருபத்தி நாலு. அப்போ ஒரு சதவீதம் நாலுனா எனக்கு மொத்தம் எவ்வளோ? நூறு சதவீதமா? அப்போ நூறு சதவீதம் எனக்கு எவ்வளோ வரும்? நானூறு. அப்போ மொத்தம் எத்தனை ஆப்பிள் இருந்திருக்கும்? நானூறு ஆப்பிள்கள் இருந்திருக்கும். நெக்ஸ்ட், கொடுக்கப்பட்ட கோவையை மதிப்பிடும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட். மைனஸ் வகுத்தல். ஃபர்ஸ்ட் எதை ஆன்சர் பண்ணும்? வகுக்கணும். இருபது வகுத்தல் நாலு எவ்வளோ வரும்? ஐந்து. இப்போ பத்தொம்போது மைனஸ் ஐந்து எவ்வளோ வரும்? பதினான்கு. ஆன்சர் பதினான்கு. நெக்ஸ்ட், இரண்டு ஒத்த முக்கோணங்களின் ஒத்த பக்கங்கள் ரெண்டு இஸ்டு மூணு என்ற விகிதத்துள்ளன. அவற்றின் சிறிய முக்கோணத்தின் பரப்பளவு முப்பத்தி ஆறு ஸ்கொயர் சென்டிமீட்டரில் பெரிய முக்கோணத்தின் பரப்பளவு எவ்வளவு? ஓகேங்களா? ஸோ பக்கங்கள் எனக்கு எவ்வளோ இருக்கு? ரெண்டு இஸ்டு மூணு. அப்போ பரப்பளவு கொடுத்தாங்கன்னா அதோட ஸ்கொயர் தான் கொடுக்க முடியும். ஓகேங்களா? அப்போ இங்க பரப்பளவு எவ்வளோ? முப்பத்தி ஆறு. அப்ப இங்க எந்த மதிப்பு இருந்தால் எனக்கு முப்பத்தி ஆறு வரும்? ஸ்கொயர் பண்ணும்போது ஆறை ஸ்கொயர் பண்ணாதான் முப்பத்தி ஆறு, கரெக்டுங்களா? ஆறு ஸ்கொயர் பண்ணாதான் முப்பத்தி ஆறு. அப்ப ரெண்டு பங்கு தான் உனக்கு எவ்வளோ? ஆறு. அப்ப ரெண்டு பங்கு ஆறுனா மூணு பங்கு எவ்வளோ வரும்? ஒன்பது. கான்செப்ட் புரியுதுங்களா? ஏன்னா பரப்பளவுங்கிறது ஸ்கொயர் நம்பர் தான் எனக்கு இருக்கணும். ஓகேங்களா? அப்ப முப்பத்தி ஆறுன்னு பரப்பளவு கொடுத்துருக்காங்க. அப்ப பரப்பளவு முப்பத்தி ஆறுனா பக்கம் எனக்கு எவ்வளோ இருந்திருக்கும்? ஆறுன்னு தான் இருந்திருக்கும். அப்ப இரண்டு பங்கு தான் ஆறு, மூணு பங்கு எனக்கு எவ்வளோ வரும்? ஒன்பது. அப்ப மூணு பங்கு ஒன்பது கண்டுபிடிச்சாச்சா? அப்ப இதோட பரப்பளவு எவ்வளோ வரும்? ஒன்பது ஸ்கொயர் பண்ணா எண்பத்தி ஒன்னு. அப்ப பெரிய முக்கோணத்தின் பரப்பளவு எவ்வளோ வரும்? எண்பத்தி ஒன்னு ஸ்கொயர் சென்டிமீட்டர். நெக்ஸ்ட், ஒரு கோளத்தின் ஆரம் இரண்டு சென்டிமீட்டர் அதிகரிக்கப்படும் போது அதன் புறப்பரப்பளவானது எழுநூத்தி நாலு சென்டிமீட்டர் ஸ்கொயர் அதிகரிக்கிறது. பையினுடைய மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழை பயன்படுத்தி அதன் அதிகரிப்பிற்கு பிறகு கோளத்தின் ஆரத்தை கண்டறியும். இதுதான் கொஸ்டின். ஓகே, பொதுவாக இப்போ கோளத்தின் ஆரம், இப்போ ஆரம் ஆறுன்னு இருந்துச்சுன்னா அதோட புறப்பளவு ஃபார்முலா அது ஃபோர் பை ஆர் ஸ்கொயர். இப்போ என்ன சொல்றாங்க, ஆரத்தை இரண்டு அதிகரிங்க. அப்போ ஆரத்தை ரெண்டு அதிகரிச்சோம்னா என்ன ஆகும் சொல்றாங்கன்னா அந்த பரப்பளவு இருக்குல்ல, அப்போ இங்கே ஃபார்முலா அப்ளை பண்ணால் ஃபோர் பை ஆர் மதிப்பு ஆர் பிளஸ் டூ ஸ்கொயர். அப்போ பரப்பளவுல ஃபோர் பை ஆர் ஸ்கொயர் என்ன ஆகுது, எழுநூத்தி நான்கு அதிகமாகுது. ஓகேங்களா? இது ஆர் மதிப்பு எனக்கு இப்படி இருந்தால் ஃபோர் பை ஆர் ஸ்கொயர் தான் ஃபார்முலா. அப்போ ஆர் பிளஸ் டூ ஆயிருந்தா அப்போ ஆர் மதிப்பு ஆர் பிளஸ் டூன்னு போடுறோம். இப்போ என்ன ஆகுதுன்னா பரப்பளவுல எழுநூத்தி நாலு எனக்கு அதிகமாகுது. இப்போ என்ன பண்ண போறோம்னா இதை இது பண்ணலாம். இப்போ ஆர் பிளஸ் டூ ஸ்கொயர் இருக்கா, இதை ஸ்கொயர் பண்ணுங்க. அப்போ ஃபோர் பை இங்கே என்னாகும், R square plus four plus four R, இங்கே four pi R square plus seven zero four. இப்போ உள்ள பிறகு என்ன வரும், four pi R square plus பதினாறு பை ப்ளஸ் பதினாறு பை ஆர் சமம் இங்கே four pi R square plus seven zero four. அப்போ இங்கேயும் ஃபோர் பை ஆர் ஸ்கொயர், இங்கேயும் ஃபோர் பை ஆர் ஸ்கொயர். இங்கே ரிமைனிங் என்ன, பதினாறு பை பதினாறு பை ஆறா. அப்போ பதினாறு பை காமனை வெளியே எடுத்துக்கலாம். அப்போ உள்ள எனக்கு என்ன இருக்கும், ஒன் பிளஸ் ஆர். இப்போ இங்கே எவ்வளோ வரும், எழுநூற்றி நாலு. இப்போ பதினாறு பை அங்கிட்டு கொண்டு போய்க்கலாம். அப்போ one plus R equal to எழுநூற்றி நாலு இன்ட்டு பதினாறு போனால் தலைகீழாகுமா ஒன்று பை பதினாறு. பையோட மதிப்பு இருபத்தி ரெண்டு பேர் அங்கிட்டு போகும்போது ஏழு பை இருபத்தி ரெண்டு. ஓகேங்களா? அப்போ பதினாறு போச்சுன்னா தலைகீழாக போச்சு, பையோட மதிப்பு அனுப்பும்போது தலைகீழாக போயிடும். இப்போ அடிங்களா, ரெண்டு பதினொன்னா இருபத்தி ரெண்டு, ஆறு பதினொன்னா அறுபத்தி ஆறு, மீதி நாலு நாற்பத்தி நாலுல நாலு பதினொன்று நாற்பத்தி நாலு. அடுத்து ஓ ரெண்டு ரெண்டு இங்கே அடிச்சா முப்பத்தி ரெண்டு ரெண்டா அறுபத்தி நாலு, ஓரு பதினாறா பதினாறு, ரெண்டு பதினாறா முப்பத்தி ரெண்டு. அப்போ ரெண்டு இன்ட்டு ஏழு எவ்வளோ வரும், பதினாலு. அப்போ ஒன் பிளஸ் ஆறு தான் எவ்வளோ, பதினாலு. அப்போ ஆறு மதிப்பு எவ்வளோ, ஒன்று பண்ணால் மைனஸ் ஆயிருமா, அப்போ பதிமூணு. அப்போ ஆரத்தின் மதிப்பு எவ்வளோ வருது, பதிமூணு. ஆனால் கொஸ்டின் என்ன கேட்டாங்கன்னா அதிகரிப்புக்கு பிறகு வரக்கூடிய கோளத்தின் ஆரம் தான் கேட்டாங்க. அப்போ அதிகரிப்புக்கு பிறகு வரக்கூடிய கோளத்தின் ஆரம் எதுன்னு கேட்டானே. அப்போ ஆறு மதிப்பு பதிமூணுனா அது ரெண்டு கூட்டம் எவ்வளோ வரும், பதினைந்து. அப்போ ஆன்சர் எவ்வளோ வரும், பதினைந்து. ஏன்னா பொதுவாக ஆரம்னு கேட்டாங்கன்னா பதிமூணு, அதிகரிப்புக்கு பிறகு ஆரம் கேட்டால் பதினைந்து. நெக்ஸ்ட், ஒரு சுவரின் கன அளவானது பன் பன்னெண்டு புள்ளி எட்டு கனமீட்டர். அதன் அகலத்தை போல ஐந்து மடங்கு உயரமும் உயரத்தை போல எட்டு மடங்கு நீளமும் இருக்கும் எனில் அச்சுவரின் அகலத்தை காண்க. ஓகே, ஃபர்ஸ்ட் அகலம் உயரம் இருக்கு. ஓகே, அகலம் உயரம். அப்ப இதுக்கான விகிதம் எனக்கு என்ன வரும்? அகலத்தை போல ஐந்து மடங்கு தான் என்னது உயரமா. அப்ப அகலம் ஒரு மடங்கா இருந்தா உயரம் எவ்வளவு இருக்கும்? ஐந்து மடங்கு. அடுத்து உயரமும் நீளம் இருக்கு. அப்ப உயரம் நீளம், உயரம் நீளத்துக்கு என்ன இருக்கு? உயரத்தை போல எட்டு மடங்கு தான் நீளம். அப்ப உயரம் ஒரு மடங்கு இருந்தா நீளம் எவ்வளவு இருக்கும்? எட்டு மடங்கு இருக்கும். இது எப்பயும் போல பார்த்தீங்கன்னா இந்த A is to B is to அதே கான்செப்ட் தான். இப்போ ஃபர்ஸ்ட் அகலம், அடுத்து உயரம், அடுத்து உள்ளது நீளம். இப்ப பெருக்குங்க. ஃபர்ஸ்ட் நம்பர் பெருக்குன்னா மொத மதிப்பு தானே, மொத மதிப்புன்னா அகலம், அப்போ ஒண்ணு. இப்ப கிராஸ் பெருக்குன்னா ரெண்டாவது என்னது உயரம் எவ்வளோ? ஐந்து. அடுத்து நேர பெருக்குன்னா மூன்றாவது, அப்ப ஐயட்டா நாற்பது. அப்ப அகலம் ஒரு பங்கு, உயரம் ஐந்து பங்கு, நீளம் எவ்வளோ? நாற்பது பங்கு. இப்ப அச்சுவரின் அகலத்தை காண்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனா கன அளவு தானே கொடுக்குறாங்க. அப்ப கன அளவு என்ன பண்ணும்? இதை மூணுமே பெருக்கினா கன அளவு கிடைக்கும். அப்ப மூணுமே பெருக்குவோம். மூணுமே பெருக்கினா எவ்வளவு வரும்? ஓரஞ்சு அஞ்சு, அஞ்சு நாற்பதா இரநூறு. அப்ப இரநூறு எக்ஸ் கியூப் தான் எவ்வளோ? பன்னிரெண்டு புள்ளி எட்டு கன மீட்டர். ஓகே, அப்ப கன மீட்டர்ல பார்க்கும்போது எனக்கு வரக்கூடிய ஆன்சர் மீட்டர்ல தான் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? அப்ப இரநூறு எக்ஸ் கியூப், அப்போ ஒரு எக்ஸ் கியூப் எவ்வளவு வரும்? பன்னிரெண்டு புள்ளி எட்டு வகுத்தல் இரநூறு. இப்ப என்ன பண்ணலாம்னா இங்க மேல பத்தால பெருக்கினா இது முழு நம்பரை மாதிரி வரும். அப்ப கீழே பத்தால பெருக்கினா இங்க ரெண்டாயிரம், இது நூத்தி இருபத்தி எட்டு. இது அடிச்சு விட்டுருங்க. இப்ப அடிக்கலாம். எதால அடிக்கலாம்? நாலால் அடிச்சோம்னா முன்னாங்கா பன்னெண்டு, இரண்டாங்க எட்டு, இங்க நாலு அடிச்சா ஐநூறு, திரும்ப நாலு அடிச்சா எட்டு நாங்க முப்பத்தி ரெண்டு, இங்க அடிச்சா நூத்தி இருபத்தி ஐந்து நாங்க ஐநூறு. இப்ப எக்ஸ் கியூப் மதிப்பு எவ்வளோ? எட்டு பை நூத்தி இருபத்தஞ்சா. அப்ப எக்ஸ் மதிப்பு எவ்வளோ வரும்? இதை கியூப் பண்ணா எக்ஸ், எட்டை கியூப் பண்ணா ரெண்டு, நூத்தி அஞ்சு கியூப் பண்ணா ஐந்து. அப்ப எக்ஸ் மதிப்பு எவ்வளோ வரும்? ரெண்டு பை ஐந்து. அப்ப எனக்கு கேட்கப்பட்ட கொஸ்டின் அது அகலம். அப்போ ஒரு பங்கு ரெண்டு பை ஐந்துனா இது அகலம் ஒரு பங்கு தானே, ரெண்டு பை ஐந்து. இதை சுருக்கணும் எவ்வளோ வரும்? ரெண்டு பை ஐந்து சுருக்கணும்னா ரெண்டு அடிக்க முடியாது. அப்ப என்ன பண்ணுவோம்? ஜீரோ. அப்ப இருபதுல நாலஞ்சா இருபது, அப்ப ஜீரோ புள்ளி நான்கு மீட்டர். ஓகேவா? மீட்டர் இங்க இருக்கா? ஜீரோ புள்ளி நான்கு மீட்டர் இல்லை. ஏன்னா ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஃபோர் இருக்கு, zero point zero zero four இருக்கு, எனக்கு ரெண்டுமே வராது. ஆனா இங்க சென்டிமீட்டர், அப்ப சென்டிமீட்டர் மாத்தலாமா? அப்போ ஒரு மீட்டர் எத்தனை சென்டிமீட்டர்? நூறா. அப்ப ஜீரோ பாயிண்ட் ஃபோர் இன்ட்டு நூறு சென்டிமீட்டர். அப்ப ஒரு ஜீரோ படிச்சா இது முழு நம்பர் ஆயிடுச்சு. நாலு இன்ட்டு பத்து எவ்வளோ? நாற்பது சென்டிமீட்டர். ஆன்சர் எவ்வளோ வரும்? நாற்பது சென்டிமீட்டர். நெக்ஸ்ட், அறுபதில் ஐம்பது சதவீதம் என்பது நாற்பதில் முப்பது சதவீதத்தோட எவ்வளவு அதிகம்? ஓகே, அறுபதுல ஐம்பது சதவீதம், அறுபது ஐம்பது சதவீதம். அப்போ ஓர் ஐம்பது ஐம்பது, ரெண்டு ஐம்பது நூறு, ஓ ரெண்டு ரெண்டு, இங்கே எவ்வளோ? முப்பது. அப்போ ஃபர்ஸ்ட் இதுக்கு எவ்வளோ வருது? முப்பது. இப்போ அடுத்து நாற்பது இல் முப்பது சதவீதம், ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ, அப்போ நான் மூணா பன்னிரெண்டு. அப்போ எனக்கு எவ்வளவு அதிகமாக இருக்குன்னு பாருங்க. எவ்வளோ அதிகமாக இருக்கு? பதினெட்டு அதிகமாக இருக்கு. Answer option second. Next, X is to Y eight is to three எனில் X minus Y is to X plus Y மதிப்பு என்ன? ஓகே, ஒன்றுமே இல்லை, மொதல் நம்பருக்கு மொதல் இது. அப்போ எக்ஸோட மதிப்பு எட்டு, ஒய்யோட மதிப்பு எவ்வளோ? மூணு. அப்படிங்க அப்ளை பண்ணலாம். எட்டு மைனஸ் மூணு, எட்டு ப்ளஸ் மூணு. எட்டில் மூணு போச்சுன்னா ஐந்து, எட்டோட மூணு போட்டுனா பதினொன்று. அப்போ ஆன்சர் வரும் ஐந்து is to பதினொன்று. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட் இது விகிதங்களில். நெக்ஸ்ட்டு, நாற்பது கிலோமீட்டர் பர் அவர் மற்றும் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் பர் அவர் வேகத்தில் ஒரே திசையில் பயணிக்கும் இரண்டு ரயில்கள் அவை ஒன்றை ஒன்று முழுமையாக கடந்து செல்ல ஒரு நிமிடம் எடுத்துக்கொள்கிறது. முதல் ரயிலின் நீளம் நூத்தி இருபத்தி ஐந்து மீட்டர் எனில் இரண்டாவது ரயிலின் நீளம் எவ்வளவு? இதான் கொஸ்டின். ஓகேவா? இங்க ஒரு நிமிடம் கொடுத்தது போல என்ன பண்ணா நம்ம நொடியில தான் மாத்தணும். ஒரு நிமிடம் எத்தனை நொடி? அறுபது நொடி, அதாவது அறுபது செகண்டு. அப்ப இது அறுபதுன்னு வச்சுக்கலாம். இங்க என்ன அது ஒரே திசையில போகுதா? அப்போ ஒரே திசையில போச்சுன்னா வேகங்களை கழிக்கணும். ஓகே, அப்ப நாற்பது இருபத்தி ரெண்டு போச்சு வரும் பதினெட்டு. ஓகேவா? இப்ப இரண்டாவது ரயில் நீளம் தான் கேட்கறாங்க. அப்ப நேரம் சீக்வல் டு ஃபர்ஸ்ட் ரயிலோட நீளம் பிளஸ் இரண்டாவது ரயிலோடைய நீளம் வகுத்தல் வேகங்களுக்கு இடையான வித்தியாசம் எவ்வளோ வரும்? பதினெட்டு கிலோமீட்டர் பர் அவர். ஓகேங்களா? இப்ப நேரம் எனக்கு எவ்வளோ இருக்கு? அறுபது செகண்டு. ஃபர்ஸ்ட் ரயில் எவ்வளோ இருக்கு? நூத்தி இருபத்தி ஐந்து. ரெண்டாவது ரயில் எனக்கு தெரியாது. அப்ப எக்ஸ் வகுத்தல் இப்போ பதினெட்டு கிலோமீட்டர் பர் என்ன பண்ணணும்? மீட்டர் பர் செகண்டா மாத்தணுமா? அப்ப ஐந்து பை பதினெட்டால பெருக்கணும். அப்ப பதினெட்டு பதினெட்டு கேன்சலு. இப்போ ஐந்து இங்க வச்சு பெருக்குமா? அறுபத்தஞ்சு எவ்வளோ வரும்? முந்நூறு. அப்போ முந்நூறு சீக்வல் டு நூத்தி இருபத்தைந்து பிளஸ் எக்ஸு. அப்போ எக்ஸோட மதிப்பு நூற்றி இருபதுனா மைனஸ் நூற்றி இருபத்தஞ்சா? அப்போ நூற்றி எழுபத்தி ஐந்து. அப்போ இரண்டாவது ரயில் நீளம் எனக்கு எவ்வளோ வரும்? நூற்றி எழுபத்தி ஐந்து மீட்டர். நெக்ஸ்ட், பின்வரும் பரவலின் சராசரி மதிப்பெண்ணை காண்க. அப்ப சராசரி அப்படின்னாலே ஒரே ஃபார்முலா என்னது? கூடுதல் பை எண்ணிக்கை. கூடுதல் பை எண்ணிக்கை. இங்க கூட்டலாம். கூட்டம் என்னதான்? மார்க்ஸ் இருபத்தஞ்சு மார்க், இருபத்தஞ்சு பேர் எத்தனை பேர் இருக்காங்க? ஐந்து பேர் எடுத்துருக்காங்க. அப்ப இது ரெண்டையுமே பெருக்கணும். இருபத்தி ஐந்து இன்ட்டு ஐந்து எவ்வளோ வரும்? நூத்தி இருபத்தி ஐந்து பிளஸ் முப்பது இன்ட்டு ஆறு. முப்பது இன்ட்டு ஆறு எவ்வளோ வரும்? நூத்தி எண்பது பிளஸ் முப்பத்தி ஐந்து இன்ட்டு மூணு நூத்தி ஐந்து பிளஸ் நாற்பது இன்ட்டு ஒன்று நாற்பது. இது ஃபுல்லாக கூட்டுங்க. நூற்றி இருபத்தஞ்சு நூற்றி அஞ்சு கூட்டினா இரநூத்தி முப்பது, நானூற்றி பத்து, நானூற்றி ஐம்பது. எண்ணிக்கை எனக்கு எவ்வளோ வருது? எண்ணிக்கைன்னா நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் தானே கூட்டணும். பதினொன்று, பதினாலு, பதினஞ்சு. அப்போ மேலே கூட்டினா நானூற்றி ஐம்பது வகுத்தல் பதினைந்து. இப்போ அடிச்சா எனக்கு எவ்வளோ வரும் பாருங்க. ஓர் பாஞ்சு பாஞ்சு, மூணு பாஞ்சு நாற்பத்தஞ்சு, ஜீரோ. அப்போ சராசரி மதிப்பு எனக்கு எவ்வளோ வரும்? முப்பது வரும். நெக்ஸ்ட்டு, ஆண்டுக்கு எட்டு சதவீதம் தனி வட்டியில் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ஆனது ரெண்டாயிரத்தி நாற்பதாக அதிகரிக்க எவ்வளவு காலம் எனக்கு ஆகும்? அப்போ அசல் வந்து ஆயிரத்தி ஐநூறு தான், இது மொத்த தொகை தான் ரெண்டாயிரத்தி நாற்பது. அப்போ வட்டி மட்டும் எனக்கு எவ்வளோ கிடைக்கும்? அப்போ ரெண்டாயிரத்தி நாற்பது ஆயிரத்தி ஐநூறு கழிச்சா வட்டி மட்டும் கிடைக்குமா? எவ்வளோ கிடைக்கும்? ஐநூற்றி நாற்பது ரூபா. அப்போ வட்டி மட்டும் எனக்கு எவ்வளோ? ஐநூற்றி நாற்பது. வட்டி வீதம் எவ்வளோ? எட்டு. அப்போ தனி வட்டில ஒரே ஃபார்முலா பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். அப்போ வட்டி எனக்கு எவ்வளோ? ஐநூற்றி நாற்பது. அசல் எவ்வளோ? ஆயிரத்தி ஐநூறு. காலம் எனக்கு தெரியாது. வட்டி வீதம் எவ்வளோ? எட்டு சதவீதம் வகுத்தல் நூறு. ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ. அடுத்து இங்கே என்ன பண்ணலாம்? அடிக்கலாம். இரண்டாங்க எட்டு, இங்கே அடிச்சா ஓர் நாங்க நான்கு, மீதி ஒன்று பதினாலில் முன்னாங்கா பன்னெண்டு, மீதி ரெண்டு இருபதுல ஐந்து. இப்போ ஓர் பாஞ்சு பாஞ்சு ஒன்பது பாஞ்சா நூற்றி முப்பத்தி ஐந்து. இங்கே ரெண்டு இங்கே அடிச்சாலும் வரும் நாலு புள்ளி ஐந்து. அப்போ எத்தனை ஆண்டுகள் ஆகும்? நாலரை ஆண்டுகள் எனக்கு ஆகும். ஆன்சர் நாலரை ஆண்டுகள். நெக்ஸ்ட், ஒரு பரவலின் சராசரி எட்டு புள்ளி ஏழு மூணாகவும் அதன் இடைநிலை பதினொன்னாகவும் இருந்தால் பரவலின் முகடு என்ன? ஓகே, அப்ப சராசரி, இடைநிலை, முகடு இது மூணுக்குமே தொடர்பு இருக்கு. என்ன தொடர்புனா முகடு சீக்கோட்டு மூன்று இடைநிலை மைனஸ் இரண்டு சராசரி, இதான் ஃபார்முலா. அப்போ மூணு இன்ட்டு இடைநிலை மதிப்பு எவ்வளோ? பதினொன்று மைனஸ் இரண்டு இன்ட்டு சராசரி மதிப்பு எட்டு புள்ளி ஏழு மூணு. இங்கே பிறகு நான் முப்பத்தி மூணு மைனஸ் இங்கே பிறகு எவ்வளோ வரும்? இரமூணா ஆறு, ஈரேழா பதினாலு, மீதி ஒன்று, பதினாலு ஒன்று பதினேழு. இப்போ முப்பத்தி மூணு மைனஸ் பதினேழு புள்ளி நாற்பத்தி ஆறு. ஓகே, இது கழிக்கலாமா? நான் தனியாகவே கழிக்கிறேன். பதினேழு புள்ளி நாலு ஆறு. அப்போ இங்கே எவ்வளோ வரும்? நாலு, இங்கே ஐந்து, இங்கே ரெண்டு தான் இருக்கும். பன்னெண்டு ஏழு போச்சுன்னா ஐந்து, இப்போ ரெண்டில் ஒன்று போச்சுன்னா ஒன்று. அப்போ எவ்வளோ வரும்? பதினைந்து புள்ளி ஐந்து நாலு. அப்போ முகடோட மதிப்பு எவ்வளோ? பதினைந்து புள்ளி ஐந்து நான்கு. நெக்ஸ்ட்டு, ஒரு விற்பனையின் மீதான இருபத்தி ஐந்து சதவீதம் மற்றும் பத்து சதவீதம் என்ற இரண்டு தொடர்ச்சியான தள்ளுபடிகள் டேஸ் என்ற ஒற்றை தள்ளுபடிக்கு சமமாகும். ஒன்று மேலே ஃபர்ஸ்ட் நூறு ரூபான்னு வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் எவ்வளோ டிஸ்கவுண்ட்டு? ஃபர்ஸ்ட் டிஸ்கவுண்ட் எவ்வளோ? இருபத்தைந்து சதவீதம். இப்போ நூறுல இருபத்தஞ்சு சதவீதம் இருபத்தஞ்சு தான். அப்போ ரிமைனிங் எவ்வளோ வரும்? எழுபத்தி ஐந்து. அடுத்து எவ்வளோ? பத்து சதவீதம் டிஸ்கவுண்ட் தான். அப்போ எழுபத்தி ஐந்துல பத்து சதவீதம் எனக்கு எவ்வளோ? ஏழு புள்ளி ஐந்து. இது எனக்கு இரண்டாவது டிஸ்கவுண்ட்டு. அப்போ ஃபர்ஸ்ட் டிஸ்கவுண்ட் எனக்கு இருபத்தஞ்சு தான் ஆகுது, அடுத்த டிஸ்கவுண்ட் ஏழு புள்ளி ஏழு புள்ளி ஐந்து தான் ஆகுது. அப்போ மொத்த டிஸ்கவுண்ட் எவ்வளோ? இருபத்தி ஐந்து ப்ளஸ் ஏழு புள்ளி ஐந்து கூட்டல் வரும் முப்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் ஒரே டிஸ்கவுண்ட்டுக்கு சமம். ஸோ நம்ம பார்க்கும்போது முப்பத்தி ஐந்து சதவீதம் தெரியும், ஆனால் ஆக்சுவலாக எவ்வளோ டிஸ்கவுண்ட் ஆயிருக்கும்? முப்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் தான் எனக்கு டிஸ்கவுண்ட் ஆயிருக்கும். நெக்ஸ்ட்டு, அர்னாப் ஒன்பது ஆரஞ்சு மற்றும் எட்டு வாழைப்பழங்களை ரூபாய் இருநூத்தி எழுபத்தி ஆறுக்கு வாங்குகிறார். ஒரு ஆரஞ்சின் விலை பத்து சதவீதம் குறைந்தது மற்றும் ஒரு வாழைப்பழத்தின் விலை அதே போல் இருக்கும்போது ஐந்து ஆரஞ்சு மற்றும் பத்து வாழைப்பழ விலை இருநூத்தி பத்தாக உள்ளது. எனில் நான்கு ஆரஞ்சு மற்றும் மூன்று வாழைப்பழங்களின் அசல் மதிப்பு எவ்வளோ? ஓகே பாருங்க, ஒன்பது ஆரஞ்சு மற்றும் எட்டு வாழைப்பழம், இதோட விலை எவ்வளோ? இருநூத்தி எழுபத்தி ஆறு. ஓகேங்களா? அடுத்து என்ன பண்றாங்க, ஆரஞ்சுல பத்து சதவீதம் குறையுது. பத்து சதவீதம் குறைஞ்ச எவ்வளோ இருக்கும்? ரிமைனிங் தொண்ணூறு சதவீதம் தான் இருக்கும். அப்ப இங்க எத்தனை இருக்கு? ஐந்து ஆரஞ்சு. அப்ப ஐந்து இன்ட்டு தொண்ணூறு சதவீதம் இது ஆரஞ்சு. மற்றும் எத்தனை வாழைப்பழம்? பத்து வாழைப்பழம். இதோட ரேட் எவ்வளோ? இருநூத்தி பத்து. இதை சுருக்குங்க. சுருக்குங்க எவ்வளோ வரும்? ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஓரஞ்சு அஞ்சு, ஈரஞ்சா பத்து, ஒன்பது ரெண்டு அடிச்சா எவ்வளோ வரும்? நான்கு புள்ளி ஐந்து ஆரஞ்சு ப்ளஸ் பத்து வாழைப்பழம் எவ்வளோ? இரநூத்தி பத்து. ஓகே, இது பாயிண்ட்ஸில் இருக்குல்ல, இதை முழு நம்பரை மாற்றிக்கலாம். அப்போ ரெண்டால பெருக்குங்க, எவ்வளோ வரும்? ஒன்பது ஆரஞ்சு ப்ளஸ் இருபது வாழைப்பழம் நானூற்றி இருபது. இப்போ ரெண்டையுமே இப்போ சமப்படுத்துங்க. இங்கேயும் ஒன்பது ஆரஞ்சு, இங்கேயும் ஒன்பது ஆரஞ்சு. அப்போ ஈஸியாக கேன்சல் பண்ணிடலாமா? அப்போ ஒன்பது ஆரஞ்சு இருபது வாழைப்பழம் எவ்வளோ? நானூற்றி இருபது. இங்கே ஒன்பது ஆரஞ்சு எட்டு வாழைப்பழம் எவ்வளோ? இரநூத்தி எழுபத்தி ஆறு. இது இப்போ கேன்சல் ஆயிரும். அப்போ இருபது எட்டு பர்சன்ட் எவ்வளோ வரும்? பனிரெண்டு வாழைப்பழம். அப்போ நானூற்றி இருபதுல இரநூத்தி எழுபத்தி ஆறு பர்சன்ட் வரும் நூற்றி நாற்பத்தி நாலு. அப்போ ஒரு வாழைப்பழம் எனக்கு எவ்வளோ வரும்னா பன்னிரெண்டு. ஏன்னா பன்னெண்டு வாழைப்பழம் நூற்றி நாற்பது தான், ஒரு வாழைப்பழம் எவ்வளோ? பன்னெண்டு ரூபா. இது இங்கே அப்ளை பண்ணலாம். ஒரு வாழைப்பழம் பன்னெண்டுனா எட்டு வாழைப்பழம் எவ்வளோ வரும்? தொண்ணூற்றி ஆறு ரூபா. அப்போ தொண்ணூற்றி ஆறு அங்கே போச்சுன்னா மைனஸ் ஆயிருமா? அப்போ இரநூத்தி எழுபத்தி ஆறில் தொண்ணூற்றி ஆறு போச்சுன்னா ரிமைனிங் எவ்வளோ வரும்? நூற்றி எண்பதுன்னு வரும். ஓகேவா? அப்போ ஒன்பது ஆரஞ்சு நூற்றி எண்பதுனா ஒரு ஆரஞ்சு எனக்கு எவ்வளோ? இருபது ரூபா. அப்போ ஒரு ஆரஞ்சு இருபது ரூபா, ஒரு வாழைப்பழம் எவ்வளோ? பன்னெண்டு ரூபா. பன்னெண்டு ரூபா. அப்போ எனக்கு கேட்கப்பட்ட கொஸ்டின் அது நான்கு ஆரஞ்சு மூணு வாழைப்பழம். அப்போ ஒரு ஆரஞ்சு இருபதுனா நாலு ஆரஞ்சு எவ்வளோ? எண்பது. ஒரு வாழைப்பழம் பண்ணா மூணு வாழைப்பழம் எவ்வளோ? முப்பத்தி ஆறு. அப்போ எண்பது முப்பத்தாறு கூட்டின எவ்வளோ வரும்? நூற்றி பதினாறு. ஆன்சர் எவ்வளோ? நூற்றி பதினாறு. நெக்ஸ்ட், ஒரு தொகையானது இரண்டு நபர்கள் நண்பர்களுக்கிடையே நான்கு is to ஏழு என்ற விகிதத்தில் பிரிக்கப்படுகிறது. இரண்டாவது பகுதி முதல் பகுதியை விட ஆறு அதிகமாக இருந்தால் இரண்டு நண்பர்களுக்கு இடையே உள்ள தொகையின் வித்தியாசம் எவ்வளவு? ஸோ ஒண்ணுமே இல்லை, ஆறு அதிகமா இருக்கு ஆறு குறைவா இருக்குன்னு சொன்னாலே வித்தியாசம்தான். அப்ப அதுக்கான வித்தியாசம் எவ்வளவுதான் வரும்? எனக்கு ஆறு தான் வரும். இது கண்டுபிடிக்கணும் அவசியம் இல்லை. இங்க ஆறு குறைவா இருக்குன்னு சொன்னாலும் வித்தியாசம் எவ்வளவுதான் வரும்? ஆறு தான் வரும். ஏன்னா அதிகம் குறைவுன்னு சொன்னாலே அது வித்தியாசம் கொடுத்துருக்காங்கன்னு தான் அர்த்தம். அப்ப ஆன்சர் எவ்வளவு வரும்? ஆறு. நெக்ஸ்ட், இந்த கொஸ்டினை பாருங்க. ஒரு குறிப்பிட்ட வேலையை பி மற்றும் சி ஆகிய இருவரும் இணைந்து முடிக்கக்கூடிய அதே நேரத்தில் ஏ என்பவர் அந்த வேலையை தனியே முடிக்க முடியும். ஓகேவா? ஏ அந்த வேலையை தனியே முடிக்க யாரு இங்க இருக்கா? பியும் சியும் சேர்ந்து செய்யக்கூடிய வேலையை ஏ வந்து ஒரே ஆளை தனியாக செஞ்சு முடிச்சிருவாரு. அதே மாதிரி A plus B, A B A plus B இணைந்து என்ன பண்ணாங்க? ஒரு வேலையை பத்து நாள்ல முடிக்கிறாங்க. சி என்பவர் அந்த வேலையை எத்தனை நாள் முடிக்கிறாரு? ஐம்பது நாள்ல முடிக்கிறாரு. அப்ப இங்க என்ன பண்ண போறோம்னா ஏபிசி கண்டுபிடிக்கலாம். A plus B plus C கண்டுபிடிக்கலாம். எப்படி கண்டுபிடிக்கலாம்? இவங்க மூணு பேர் இப்ப சேர்ந்து செஞ்சாங்கன்னா, ஓகேவா, இவங்க மூணு பேர் சேர்ந்து செஞ்சாங்கன்னா எத்தனை முடிப்பாங்க? இதுக்கான எல்சிஎம் எனக்கு எவ்வளோ வரும்? ஐம்பதா? பத்துக்கு ஐம்பதுக்கு எவ்வளோ வரும்? எல்சிஎம் ஐம்பதா? அப்ப இரண்டு பேர் சேர்ந்து பத்து நாள் முடிச்சாங்கன்னா இந்த ஐம்பது வேலை முடிக்க எத்தனை நாள் ஆகும்? ஐந்து ஆகும். இப்போ ஐம்பதுல இருந்து ஐம்பதுக்கு வர ஒன்று. அப்ப ஏயும் பியும் சேர்ந்து ஐந்துல முடிச்சிருவாங்க, சி வந்து ஒண்ணுல முடிப்பாங்க. ஓகே, இது வந்து அவங்களுடைய திறனை தான் குறிக்குது, அதை மைண்ட்ல வச்சுக்கணும். ஓகேங்களா? இவங்க ஐந்து, இவங்க எவ்வளோ? ஒன்று. அப்ப ஏ பிளஸ் பி ஐந்து, சி எவ்வளோ? ஒன்று. இப்ப அப்படியே கொஸ்டின்ஸ் வாங்க. இப்ப அதே மாதிரி ஏ பி பிளஸ் சி. ஓகேங்களா? இப்ப இவங்களோட மொத்த பங்கு இப்போ எவ்வளோ ஆயிடுச்சு? ஆறு பங்கு ஆயிடுச்சு. ஓகேவா? அப்ப A plus B plus C இவங்களோட மொத்த பங்கு எவ்வளோ ஆயிடுச்சு? ஆறு ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி இங்க கம்பேரிசன் பண்ணலாம். ஓகே, அப்போ A equal to B plus C. இப்போ இங்க நம்பர் அப்ளை பண்ணுங்க. ஓகேங்களா? ஏன்னா இது மொத்தமாக கூட்டினா எனக்கு ஆறு தானே வரணும். இப்போ ஏக்கு என்ன பண்ணலாம்? மூணுன்னு கொடுக்குறேன். ஏ மூணு கூட ரெண்டையுமே கூட்டினா எனக்கு மூணு வரணும்ல. அப்போ பிக்கு ஒன்று, சிக்கு வந்து ரெண்டுன்னு வச்சுக்கலாம். இப்போ பி ஒன்று, சி ரெண்டு, கூட்டினா மூணு, இங்கே ஒரு மூணு, மொத்தம் எத்தனை பங்கு ஆயிடுச்சு? ஆறு ஆயிடுச்சா? அவ்வளோதான். இப்போ சியோட நாட்கள் எனக்கு எவ்வளோ? சியோட நாட்கள் எவ்வளோ? ஐம்பது நாலு. அப்போ பியோட நாள் எனக்கு எவ்வளோ வரும்? இருபத்தி ஐந்து நாள். அப்போ ஆன்சர் எவ்வளோ வரும்? இருபத்தி ஐந்து நாட்கள். அப்போ பி மட்டும் அது எத்தனை முடிப்பார்? இருபத்தி ஐந்து நாள்ல எனக்கு முடிப்பாரு. நெக்ஸ்ட், சர்க்கரையின் விலை இருபத்தி இருபது சதவீதம் குறைக்கப்பட்டதால் சர்க்கரை வாங்குவர் ரூபாய் நூத்தி அறுபதுக்கு இரண்டரை கிலோகிராமை கூடுதலாக பெற முடியும் எனில் ஒரு கிலோகிராம் சர்க்கரையின் அசல் விலை எவ்வளவு? ஓகே, அப்ப எத்தனை சதவீதம் ஃபர்ஸ்ட் குறையுது? இருபது சதவீதம் குறையுது. அப்ப இருபது சதவீதம் குறையறதுனால எத்தனை கிலோகிராம் அதிகமாக வாங்குறாங்க? ரெண்டரை கிலோகிராம் அதிகமா வாங்குறாங்க. அப்ப இந்த இருபது சதவீதத்திலிருந்து எந்த நம்பரை பெருக்குனா நூறு சதவீதம் வருதுன்னு பாருங்க. இருபது சதவீதம் எந்த நம்பர் பெருக்கினா நூறு வரும்? ஐந்தால பெருக்குனா தான் நூறு வரும். அப்ப அதே மாதிரி இங்கேயும் ஐந்தால பெருக்குங்க. அப்ப இரண்டோட ஐந்தா பெருக்குனா எவ்வளவு வரும்? பனிரெண்டரை. அப்ப பன்னிரெண்டரை கிலோகிராம் எவ்வளோக்கு வாங்கியிருப்பான்? நூத்தி அறுபது ரூபாய்க்கு வாங்கியிருப்பான். இப்ப இது விலை குறைஞ்சனாலதான் பன்னெண்டரை கிலோகிராமும் நூத்தி அறுபது ரூபாய்க்கு வாங்குறாரு. இப்ப சப்போஸ் விலை குறையாம இருந்துச்சுன்னா அப்போ பன்னிரெண்டுல என்ன பண்ணணும், நான் ரெண்டரையை குறைக்கணும். ஏன்னா ரெண்டரை அதிகமாக வாங்குறாருல. அப்போ ரெண்டரை குறைச்சாலும் வரும் பத்து கிலோகிராம். அப்போ பத்து கிலோகிராம் எவ்வளோக்கு வாங்கியிருக்கணும், நூற்றி அறுபது ரூபாய்க்கு வாங்கியிருப்பார். அப்போ அசல் விலைங்க பார்த்தீங்கன்னா பத்து கிலோகிராம நூற்றி அறுபது ரூபாய்க்கு வாங்குற மாதிரி இருக்கும். அப்போ ஒரு கிலோகிராம் உடைய விலை எனக்கு எவ்வளோ வரும், பத்து கிராம் பத்து கிலோகிராம் நூற்றி அறுபது, ஒரு கிலோகிராம் எவ்வளோ வரும், பதினாறு ரூபா. ஆன்சர் ரூபாய் பதினாறு. நெக்ஸ்ட், கேயின் எந்த மதிப்பிற்கு zero point zero zero nine வகுத்தல் கே சிக்குவல் ஜீரோ பாயிண்ட் ஒன்று என்ற சமன்பாடு சரியாகும்? இப்போ zero point zero zero nine divide by K equal to zero point ஒன்று. அப்போ கே அங்கிட்டு கொண்டு போயிடலாம். அப்போ zero point zero zero nine divide by zero point ஒன்று. ஃபர்ஸ்ட் முழு நம்பர் அடிக்கும், ஒன்பது வகுத்தல் ஒன்று எவ்வளோ வரும், ஒன்பது தான் வரும். இங்கே பாயிண்ட்டுக்கு அப்புறம் மூணு நம்பர், இங்கே பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு நம்பர், ரெண்டுமே கழிச்சா மூணு மைனஸ் ஒன்று எவ்வளோ, ரெண்டு. அப்போ ரெண்டு நம்பர் பாயிண்ட் வைக்கணும். அப்போ அதே ரெண்டு ஒரு நம்பர் இருக்கா, முன்னாடி ஜீரோ சேர்த்து ரெண்டு நம்பர் ஆயிடுச்சா, இப்போ பாயிண்ட் வைங்க. அப்போ ஆன்சர் வரும் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ நைன். அப்போ ஆன்சர் வரும் zero point zero nine. Answer இது ஆப்ஷன் செகண்டு. நெக்ஸ்ட்டு, இரண்டு வேட்பாளருக்கு இடையிலான தேர்தலில் எழுபத்தி ஐந்து சதவீதம் வாக்காளர்கள் வாக்களித்தனர். அதில் இரண்டு சதவீதம் வாக்குகள் செல்லாதவை என அறிவிக்கப்பட்டது. ஒரு வேட்பாளர் ஒன்பதாயிரத்தி இருநூத்தி அறுபத்தோரு வாக்குகளை பெற்றார். அது மொத்த செல்லுபடியும் ஆகும் வாக்குகளில் எழுபத்தி ஐந்து சதவீதம் ஆகும். எனில் அந்த தேர்தலில் பதிவு செய்யப்பட்ட மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? இதுதான் கொஸ்டின். ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க, எழுபத்தி ஐந்து சதவீதம் வாக்களிச்சாங்களா? அப்ப நூறுல எழுபத்தி ஐந்து சதவீதம் வாக்களிச்சாங்கன்னா இருபத்தஞ்சு பேர் என்ன பண்ணல, வாக்கு அளிக்கல. ஓகேவா? அப்ப எழுபத்தி ஐந்து சதவீதம் வாக்களிச்சிருக்காங்க. அப்ப நூறு சதவீதங்கிறது மொத்தம், மொத்த வாக்காளர்கள் நூறு சதவீதம், ஓட்டு போட்டவங்க எழுபத்தி ஐந்து சதவீதம். அந்த எழுபத்தி ஐந்து என்ன ஆயிடுச்சு, இரண்டு சதவீதம் செல்லாதது. அப்ப இதுல இரண்டு சதவீதம் எவ்வளவுன்னு பாருங்க. ஏழரைல பத்து சதவீதம்னா ஏழு புள்ளி ஐந்து, சாரி ரெண்டு ஒரு சதவீதம் எவ்வளவு வரும், ஜீரோ பாயிண்ட் செவன் ஃபைவ். அப்ப ரெண்டு சதவீதம் வரும் ஒன் பாயிண்ட் ஃபைவ். அப்போ ஒன் பாயிண்ட் ஃபைவ் என்ன பண்ணணும், நான் மைனஸ் பண்ணணும், ஏன்னா செல்லாத ஓட்டுல. அப்போ கழிச்சல் வரும் எழுபத்தி மூணு புள்ளி ஐந்து. ஓகேவா? இது மொத்த வாக்கு, எழுபத்தி ஐந்து சதவீதங்கிறது மொத்த வாக்கு, இந்த நூறு சதவீதங்கிறது மொத்த வாக்காளர்கள், இந்த ஒன்று புள்ளி ஐந்துன்றது செல்லாத ஓட்டு. அப்ப செல்லுபடியாகூட ஓட்டு எவ்வளோ, எழுபத்தி மூணு புள்ளி ஐந்து. ஓகே, இது எழுபத்தி மூணு புள்ளி ஐந்து அப்படியே வச்சுக்கலாம். இந்த எழுபத்தி ஐந்து சதவீதம் எனக்கு எவ்வளோ, ஒன்பதாயிரத்தி இரநூத்தி அறுபத்தொன்னா. அப்போ எழுபத்தி ஐந்து சதவீதம் எனக்கு எவ்வளோ, ஒன்பதாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்றுனா எனக்கு நூறு சதவீதம் எவ்வளோன்னு பாருங்க. ஏன்னா செல்லுபடியாக கூட ஓட்டுல தான் பார்க்குறோம். அப்போ எழுபத்தி ஐந்து சதவீதம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நூறு சதவீதம் எவ்வளோ வரும், இதை அப்படியே தலைகளை போடுமா. அப்போ நூறு பை எழுபத்தி ஐந்து இன்ட்டு ஒன்பதாயிரத்தி இரநூத்தி அறுபத்தொன்று, இங்கே மூணு இருபத்தஞ்சு, இங்கே நாலு இருபத்தஞ்சு, ஒரு மூணு மூணு, மும்மூணா ஒன்பது, ரெண்டு அடிக்க முடியாது, இருபத்தி ஆறில் எட்டு மூணா இருபத்தி நாலு, மீதி ரெண்டு, இருபத்தி ஒன்றில் ஏழு. இப்போ நாலு இன்ட்டு மூவாயிரத்தி எண்பத்தி ஏழு பிறகு எவ்வளோ வரும், இருபத்தி எட்டு மீதி ரெண்டு, முப்பத்தி நாலு அடுத்து பன்னிரெண்டு. அப்போ பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி எட்டு. ஓகேங்களா? அப்போ எழுபத்தி ஐந்து சதவீதம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி அறுபத்தொன்னா, அப்போ நூறு சதவீதம் வந்துச்சு பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தெட்டு. இது என்னது? செல்லுபடி ஆகக்கூடிய ஓட்டுகள். அப்போ செல்லுபடி ஆகக்கூடிய ஓட்டு சதவீதம் பர்சன்டேஜ் எவ்வளோ வந்துச்சு? எழுபத்தி மூணு புள்ளி ஐந்து. அப்போ எழுபத்தி மூணு புள்ளி ஐந்து சதவீதம் தான் செல்லுபடி ஆகக்கூடிய சதவீதம். அதோட மொத்த எண்ணிக்கை எவ்வளோ? பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி எட்டு. அப்போ என்ன பார்க்க போறோம்னா மொத்த வாக்காளர்கள் தான் பார்க்க போறோம். மொத்த வாக்காளர் எண்ணிக்கை எவ்வளோ? நூறு சதவீதம். அப்போ இங்கே எனக்கு எவ்வளோ வரும்? அப்போ இதை அப்படியே தலைகீழ போட்டால் நூறு வகுத்தல் எழுபத்தி மூணு புள்ளி ஐந்தா, இதை பத்தால பெருக்கலாம். இது முழு நம்பர் ஆயிரம், மேலேயும் பத்தால பெருக்கலாம். இப்போ பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி எட்டு. இப்போ அடிக்கலாம். ஐந்தால் அடித்தோம்னா ஓரஞ்சு அஞ்சு இருபத்தி மூணில் நாலு, மீதி முப்பத்தஞ்சில் ஏழு. இங்கே அதே மாதிரி அடித்தா எவ்வளோ வரும்? ஈரஞ்சா பத்து, இங்கே இரநூறு. அடுத்து மூணால் அடிக்கலாம். நான் மூணா பன்னிரெண்டு, மீதி ரெண்டு இருபத்தி ஏழில் ஒன்பது. அதே மாதிரி இங்கே மூணால் அடித்தோம்னா நாலு ஒன்று ஒன்று ஆறு. அடுத்து ஏழால் அடித்தோம்னா ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது, ஐஏழ முப்பத்தி ஐந்து, மீதி ஆறு, அறுபத்தி ஒன்றில் எட்டேழு ஐம்பத்தி ஆறு, மீதி ஐந்து, பின்னாடி ஒரு ஆறு ஐம்பத்தாறில் எட்டேழு ஐம்பத்தி ஆறு, ஓரேழு ஏழு திரும்ப அடித்தோம்னா எட்டேழு ஐம்பத்தி ஆறு, மீதி ரெண்டு, இருபத்தி எட்டில் நாலு. அப்போ எண்பத்தி நாலு இன்ட்டு இரநூறு. அப்போ எண்பத்தி நாலு ரெண்டா நூற்றி அறுபத்தி எட்டு, பின்னாடி ரெண்டு ஜீரோ. அப்போ ஆன்சர் வரும் பதினாறாயிரத்தி எண்ணூறு வாக்குகள் எனக்கு வரும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இருபது கொஸ்டின்ஸில் நிறைய டாபிக் இதில் கொஞ்சம் பு புதுமையாகவும் கொஞ்சம் வித்தியாசமாக கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. இதே மாதிரி ஒவ்வொரு தேர்விலும் நீங்கள் கொஸ்டின்ஸ் நல்லா பார்த்துட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த வரக்கூடிய தேர்வில் நீங்கள் நல்லாவே ஸ்கோர் பண்ண முடியும். இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ தொடர்ந்து வீடியோ பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு நம்ம சந்திக்கலாம்.